என் இனிய தமிழ் நண்பர்களே, தெய்வீக குறளில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மனம் மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், SREE MEENAA மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்கு உண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். குறள்களின் பொருள், கருத்து யாவும் இக்கதைகள் வாயதா வாயிலாக புரிதல் இருக்கும் என்பதற்காக இந்த முயற்சி. தற்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்குறள்களின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். தற்போது அவர் எழுதிய தீவினை அச்சம் அதிகாரத்தில் பத்தாம் குறள், அதாவது எண்ணிக்கைப்படி இருநூற்றி பத்தாம் குறள். குறள் என்னவென்றால், அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடு தீவினை செய்யான் எனின். இதன் பொருள் என்னவென்றால், தீய வழிகளில் பிறருக்கு தீமை செய்யாது வாழ்பவனே கேடு இல்லாதவன் என அறிக. கதையை பார்ப்போம். சுப்புடு ஹோட்டல்ல சாப்பிட ஆர்டர் வாங்கி காக்க வைக்காதே, ஐட்டம் சீக்கிரம் பரிமாறு என ஹோட்டல் முதலாளி தணிகாசலம் சத்தம் போடவும் சுப்புடு ஐட்டம்ஸ் எடுத்து வரவும் சரியாக இருந்தது. முப்பத்தைந்து வருடம் இந்த ஹோட்டல் உழைப்பில் அவர் உள்ளார். இப்போது ஐம்பத்தைந்து வயது ஆகிறது. சற்று பலகீனம்தான். வேகமாக வேலை செய்தால் இழப்பு கூட வரும். ஆனால் கடமையை சரியாக செய்பவர் சுப்புடு. சிரித்த முகம், நலம் விசாரிப்பு, உண்பவர் திருப்திக்கு சப்ளை என நற்பெயர் அவருக்கு. வாடிக்கையாளர்களுக்கு யாருக்கு எது பிடிக்கும் என அறிந்து அந்த ஐட்டம் சொல்லித் தருவார். முப்பத்தைந்து வருட அனுபவத்தால் தணிகாசலம் அவரை சகோதரனாக நினைத்து குடும்ப விஷயங்கள் மற்றவை கூட பகிர்ந்து கொள்வார். இதனால் மற்ற பணியாளர்களுக்கு கூட அவர் மேல் சுப்புடு மேல் பொறாமை உண்டு. அதிர்ந்து பேசாமல் கோபப்படாமல் இருப்பதால் மற்றவர்கள் இவரை மிரட்டியும் பயமுற்றியும் வேலை வாங்க முயற்சிப்பார்கள். ஆனால் இவற்றை தணிகாசலத்திடம் கூறாமல் முடிந்ததை செய்து முடியாதவற்றை சொன்னவர்களே செய்யும்படி சாமர்த்தியமாக செய்து விடுவார் சுப்புடு. இந்த திறமையாலும் இவர் மேல் பொறாமை அவர்களுக்கு உண்டு. ஜெயம்மாவை மணந்து கிருத்திகாவை பெற்று கல்லூரி வரை படிக்க வைத்து திருமணமும் செய்து கொடுத்து விட்டார். கிருத்திகா வேலையில் இருந்து மாப்பிள்ளை குணசேகருடன் வாழ்க்கை தொடங்கி சுப்புடுவை அழைத்து ஓய்வு எடுக்க கூறி தான் இனிமேல் பார்த்துக் கொள்வதாக கூறியதை சுப்புடு ஏற்கவில்லை. அது காரணமும் உண்டு. உண்மையில் கிருத்திகாவிற்கு செய்ய வேண்டிய வரதட்சணை பாக்கி கூட உள்ளது. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து வருகிறார். தணிகாசலம் உதவ முன்வந்த போதும் சுப்புடு மறுத்துவிட்டார்.
ஹோட்டல் பொருட்கள், உணவு வகைகள் மற்றவர் போல் எடுத்துக்கொள்ள மாட்டார். தணிகாசலம் உத்தரவுடன் அதை ஏழை எளியவருக்கு வறியவருக்கு கொடுத்து விடுவார். ஜெயமாவுக்கு சர்க்கரை, இரத்த கொதிப்பு என்ற வியாதிகள் வந்தது. அதற்கும் அரசாங்க மருத்துவமனை மருந்துகள் தான். இந்த வரையறுத்த வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஆச்சரியம் தந்தது. தவறு செய்ய மாட்டார், செய்பவர்களையும் சுப்புடு திருத்தி விடுவார். ஒரு முறை மணி, அதாவது கூட பணியாற்றுபவர், வாடிக்கையாளருக்கு குறைவாக பில் போட்டு அவரிடம் தனியாக பணம் வாங்கிக் கொள்வதை கண்டு வாடிக்கையாளரை வெளியில் சந்தித்து அவரது அந்தஸ்துக்கு இது நியாயமா என கேட்டு தவறை உணரச் செய்தார். ஸ்டோர் கீப்பர் வேலாயுதம் நெய் எண்ணெய் பாக்கெட்டுகளில் கை வைக்க அதனை கண்டுபிடித்து சிந்தியதை துடைக்க செய்து கண்டித்து இனி செய்தால் முதலாளியிடம் சொல்லிவிடுவதாக கூறினார். பாத்திரங்கள் சுத்தம் செய்யும் குருவம்மா சரியாக சுத்தம் செய்யாமல் சுத்தம் செய்து உபயோகப்படும் பொருள்களை திருடியதால் பாத்திரங்கள் சுத்த குறைவு. இதனை கண்டறிந்து மிரட்டி வைத்தார். சுத்தம் முழுமையாக இல்லாவிட்டால் அவள் அங்கு அருந்தும் உணவு நீர் அவளுக்கே நோய் தரும் என கூறி திருத்தினார். சமையல்காரர் செய்த உணவு பண்டங்களை வீட்டிற்கு கடத்திய போது தரக்குறைவாக அலட்சியமாக செய்த போது வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்பட்டால் தணிகாசலம் அறிந்தால் வேலை நீக்கம் உண்டு என்று சொல்லி சமையல்காரரை திருத்தினார். சமையல் கூடத்தை திருத்தி சுத்தமாக வைத்தால் அதுவே நல்ல பெயர் தரும் என்று சொல்லி கொடுத்தார். இவ்வாறு செய்தால் தணிகாசலத்திடம் சொல்லி இன்கிரிமெண்ட் போட சொல்வதாக கூட கூறினார். ஒரு நாள் திடீரென்று அரசு அலுவலர்கள் மேற்பார்வை செக்கிங் என வர சுப்புடுவின் மேற்கூறிய செயல்பாடுகளால் எந்த ஒரு குறைபாடும் கூறாது அவர்கள் திருப்தியாக திரும்பினர். தணிகாசலம் ரகசியமாக சுப்புடுவின் ஒவ்வொரு நடவடிக்கையும் பார்த்து வந்ததால் சுப்புடுவை அழைத்து வெகுவாக பாராட்டினார். சுப்புடு சொன்னதை ஏற்றுக்கொண்டவருக்கு பரிசும் சம்பள உயர்வும் அறிவித்தார். தணிகாசலம் வயது எண்பது நெருங்க சுப்புடுவிடம் ஹோட்டல் பொறுப்புகளை ஒப்படைத்து தனக்கு மாதம் ஒரு குறிப்பிட்ட தொகை தர வலியுறுத்தி கூறி தன் மகன் அமெரிக்காவில் இருப்பவரோடு சேர்ந்து வாழ புறப்பட்டார். சுப்புடு மகள் கிருத்திகாவும் உத்தியோக உயர்வால் அமெரிக்கா செல்ல அவளையும் தணிகாசலம் குடும்பம் பார்த்துக் கொள்வ ஆதரித்து வருக சம்மதித்தது. ஆனாலும் சுப்புடு பழைய சுப்புடுவாகவே கல்லாவில் அமர்ந்தாலும் சப்ளை செய்தாலும் குணம் மாறாமல் உழைத்தார். அன்பு நண்பர்களே, இத்துடன் கதை முடிகிறது. வாழ்க்கையில் பெரும்பான்மையோர் எண்ணத்தில் எந்த குழந்தையும் பிறக்கும் போதே நல்ல குழந்தைதான் என்ற பாடலுக்கு ஏற்றவாறு பெரும்பாலோர் தம் உழைப்பால் வாழ, தாம் மற்றவர்களுக்கு தீங்கு செய்யாமல் இருக்க, தாம் மற்றவருக்கு உதவி செய்ய தாம் தம் கை கால்களால் இடைதுகளை வாழ என பல கொள்கைகள் எல்லோருடைய மனதிலும் உள்ளது. இது பரவலாக உள்ளது, எல்லோரிடம் உள்ளது. ஆனால் அதற்கு இடையூறாக பல சந்தர்ப்பங்கள் வருகிறது. அந்த சந்தர்ப்பங்களால் வாழும் மனிதர்கள் பலர் குணமாற்றம் கொண்டு அதில் ஒரு சுயநல லாபம், அதில் ஒரு தற்புகழ்ச்சி, அதில் ஒரு சந்தோஷம் அடைய முற்படும் ஒரு சூழ்நிலைகள் நிறைய நாம் காண்கிறோம். ஆனால் அந்த மாதிரி சிரமமான சூழ்நிலையிலும் ஆரம்பத்தில் நினைத்த தன் கையே தனக்குதவி, சுயநலமற்ற அன்பு, மற்றவர்களோடு வாழ்ந்து இன்பம் காணுதல், மற்றவர்கள் உதவி என்று வாழ்பவர் இன்னும் சிலர் பலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படி வாழ்பவர்கள் வாழ்வின் ஒரு இலக்கணமாக திருவள்ளுவர் கருதுகிறார். அதையே வலியுறுத்தி குறளில் கூறுகிறார். அப்படி வாழும் ஒருவருடைய கதையை நாம் இந்த பகுதியில் பார்த்தோம். வேறொரு குறளுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் மீண்டும் உங்களை சந்திக்க வருவோம். டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் இக்கதையில் வரும் படங்களும் கருத்தும் யாவும் கற்பனையானவை, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதைக்கு உபயோகப்படுத்தப்பட்ட படங்கள் வலைதளத்தில் எடுக்கப்பட்டது. அவற்றை பதிவிட்டவருக்கு எங்களது மனமார்ந்த நன்றி. இந்த கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.